பொழுதிலும் பிள்ளைகளுக்கு இறங்குவீராக.
தேவனுடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திரம். உன் துக்க நாட்கள் முடிந்து போகுது. நீ அழுது அழுது நீ வேதனைப்பட்டது போதும் என்று ஆண்டவர் சொல்றாரு.
அங்கிள் வந்து எனக்காக ப்ரே பண்ணாங்க. எனக்கு இப்போ வலிக்கிறது இல்லைங்க. இந்த அற்புதத்தை செஞ்ச இயேசுப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசேஷித்தவர்கள். அன்பானவர்களே, நடக்க முடியாத காரியத்தை முடித்து வைக்கிறவர் தான் தேவன்.
நம்ம சோர்வுற்று இருக்கும்போது, when our hearts filled with sorrows, நம்மளுடைய இருதயம் அப்படியே ஒரு துக்கத்தால் நிறைந்திருக்கும் போது, நம்ம கண்ணில் நீர் பொங்கி வரும்பொழுது கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஏராளமான போராட்டங்கள் நிறைந்ததா இருக்கிறதா? எத்தனையோ பேர் ஜெபித்தும் ஒரு முடிவு வராமல் திகைத்து போயிருக்கிறீர்களா?
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். இந்த காலை வேளையில உங்க ஒவ்வொருத்தரையும் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. நம்ம எல்லாருக்கும் ஒரு வேல்யூ இருக்கு தெரியுமா? என்னைக்காவது அதை யோசிச்சு இருக்கீங்களா? நம்ம எல்லாருக்கும் கர்த்தர் ஒரு வேல்யூவை வைத்திருக்கிறார். ஆனால் இந்த வேல்யூ தெரியாதவர்களாய் நாம தான் நிறைய நேரத்தில் தேவையில்லாத காரியங்கள், உபயோகமற்ற காரியங்களை யோசித்து சிந்திச்சு நம்ம நம்மளுடைய நேரத்தை வீணடித்து கொண்டு இருக்கிறோம். வசனம் எப்படியாய் சொல்லுகிறது? 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்கு தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளதாய் இருக்கிறது என்று சொல்லுகிறது. நம்ம எடுக்கிற சரீர முயற்சி, தேவையில்லாத காரியத்துல சிந்தனைகளை போடுகிறோம், தேவையில்லாத வார்த்தைகளை பேசி நம்ம பிரச்சனைக்குள்ளாக ஆக்கப்படுகிறோம், தேவையில்லாத இடங்களுக்கு நம்ம போய் நம்மளோட பிரசன்ஸை கொடுத்து கடைசியில அவமானம் தான் மிஞ்சுகிறதா இருக்கிறது. இந்த காலை வேளையில நம்ம சிந்தித்து பார்க்கணும். நமக்கு எல்லாருக்கும் ஒரு வேல்யூ ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, நீங்கள் விசேஷித்தவர்கள் சொல்லிட்டு, காட்டு புஷ்பங்களை காட்டிலும் ஆகாயத்து பறவைகளை காட்டிலும் நீங்க விசேஷித்தவர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அதனால இந்த காலை வேளையில நீங்க யோசிக்க ஆரம்பிங்க. அற்ப காரியத்துக்கு என் நேரத்தை நான் வீணடிக்கிறேனா? அற்ப காரியத்திற்காக சண்டை போட்டு கொண்டு இருக்கிறேனா? அற்பமான விஷயங்களுக்கு என்னுடைய சிந்தனைகளை நான் செயல்படுத்தி கொண்டு இருக்கிறேனா? நான் யோசித்து பார்க்கணும். நம்ம சிந்திக்கணும். இந்த நேரத்துல ஆண்டவர் ஒரு விலை கிரயத்தை கொடுத்து நம்மளை மீட்டு இருக்கிறார். நம்ம எல்லாரும் விசேஷத்தமானவர்கள். ஹல்லேலூயா. நீங்க எல்லாம் ஸ்பெஷல்.
கர்த்தருடைய கரத்துல, கர்த்தருடைய பார்வையில நம்ம எல்லாரும் விசேஷித்தமானவர்கள். இந்த காலை வேளையில நான் யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இல்லை யூஸ்லெஸ்ஸான காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த நேரத்துல சொல்லுகிறார், ஸ்டாப் டூயிங் it. தேவையில்லாத காரியத்துல போய் உங்க வேல்யூவை போட்டிருக்கிறது ஸ்டாப் பண்ணுங்க. கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு don't waste in trivial matters. Hallelujah. Don't waste time in your trivial matters. Trivial mattersலாம் அற்பமான காரியங்களுக்கு உங்க நேரத்தை செலவழிக்கிறதை விட்டுருங்க, சிந்திக்கிறதை விட்டுருங்க, பேசுறதை விட்டுருங்க. கர்த்தர் ஒரு விலையை கொடுத்து நம்மளை மீட்டு இருக்கிறார், வேல்யூ கொடுத்திருக்கிறார். அதை யோசிச்சு நான் பிரயோஜனமானதை செய்வேன், சரீரத்துக்கு ஏற்றதைகள் அல்ல, பரலோகத்துக்கு ஏற்ற காரியங்கள் நான் யோசிப்பேன், சிந்திப்பேன், நடப்பேன் என்று ஒரு தீர்மானம் எடுங்க. கர்த்தர் உங்களை வழிநடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமேன். கண்களை மூடி செபிக்கலாமா? கர்த்தாவே, இந்த காலை வேளையில தகப்பனே அப்பா, எங்களுக்கென்று நீங்க ஒரு வேல்யூவை கொடுத்துருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே ஒரு ப்ராஃபிட்டை கொடுத்து கர்த்தாவே ஒரு மீட்டு இருக்கிறீங்க, ஒரு ரத்தத்தை சிந்தி எங்களை மீட்டு இருக்கிறீங்க கர்த்தாவே. அப்பா நாங்கள் யோசிச்சு அப்பா தேவையில்லாத காரியங்களை அப்பா சிந்திச்சு நாங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதபடி அதை யோசிச்சு பரலோகத்தின் காரியங்களை யோசிச்சு அப்பா நாங்கள் அதன்படி செயல்பட எங்களுக்கு நீங்கள் அப்பா உதவி செய்வீராக. இந்த காலையில முடிவு பண்ண ஒவ்வொருத்தர் கூடயும் நீங்க இருப்பீராக அப்பா, பலத்தை கொடுப்பீராக, வழிவாசல்களை திறப்பீராக. அவங்க பிரசன்ஸை வேல்யூ பண்ற இடத்துல அவங்கள போய் நீங்க நிறுத்தும்படியாக செபிக்கிறப்பா. பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தோல்வியில ஜெயத்தை வைத்திருக்கிறார்.